வணக்கம். நாம ஒரு தெருநாயை பார்க்கும்போதோ இல்லைன்னா ஒரு மரத்துல உட்கார்ந்து இருக்கிற பறவைய பார்க்கும்போதோ என்ன நினைப்போம்? அது வெறும் விலங்கு அப்படின்னு போயிட்டே இருப்போம். ஆனா சித்தர்களோட பார்வை அது முற்றிலும் வேற மாதிரி இருக்கு. அவங்க அதுக்குள்ள ஒரு ஆன்மா அடுத்த கட்டத்துக்கு போறதுக்காக வரிசையில காத்துட்டு இருக்கிறதா பாக்குறாங்க. இந்த ஆழமான அலசல்ல நீங்க கொடுத்த ஆதாரங்களை வச்சு ஆன்மாவோட இந்த நம்ப முடியாத பயணத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஒரு நம்பரோட ஆரம்பிக்கலாமா? 84 லட்சம், அதாவது 8.4 மில்லியன்.
ம்.
இதுதான் ஒரு ஆன்மா நம்மள மாதிரி ஒரு மனுஷ உடம்ப வாங்குறதுக்கு முன்னாடி தாண்டி வர வேண்டிய பிறவிகளோட எண்ணிக்கைன்னு ஞான நூல்கள் சொல்லுது.
கரெக்டா சொன்னீங்க. 84 லட்சங்கிறது சும்மா ஒரு நம்பர் இல்ல, அது ஒரு பிரபஞ்சத்தோட கேலண்டர்னே சொல்லலாம். திருமூலர் மற்றும் சித்தர்களோட அறிவியல் படி ஆன்மா, அதாவது உயிர், அது அழிவே இல்லாதது, நிரந்தரமானது. ஆனா இந்த உடல்,
அது ஒரு தற்காலிக வாகனம் மாதிரி.
ஆமா, ஒரு சட்டை மாதிரி. ஒவ்வொரு பிறவிலையும் உயிர் ஒரு புது சட்டையை மாட்டிக்குது, அவ்வளோதான்.
84 லட்சம் பிறவிகள், அப்பா, கேட்கும் போதே தலை சுத்துது. அப்போ நம்ம எல்லாரும் ஒரு காஸ்மிக் லாட்ரி ஜெயிச்சிருக்கோம்னு தானே அர்த்தம். நம்ம தெருவுல பாக்குற ஒவ்வொரு நாயும் பூனையும், ஏன் ஒரு புல் கூட இந்த நீண்ட பயணத்துல எங்கேயோ ஒரு இடத்துல இருக்குது. இந்த கண்ணோட்டத்துல பார்த்தா உலகமே வேற மாதிரி தெரியுது. சரி, நம்ம நோக்கம் என்னன்னா, ஒரு ஆன்மா எப்படி விலங்கு நிலையில இருந்து மனித நிலைக்கு லெவல் அப் ஆகுது. அப்புறம் இதுதான் கொஞ்சம் பயமான பகுதி, மனுஷன் மறுபடியும் விலங்கா லெவல் டவுன் ஆக முடியுமாங்கிற அந்த ஆபத்தான சாத்தியக்கூறையும் புரிஞ்சுக்கிறது தான். சரி, இதுல கொஞ்சம் ஆழமா போவோம். ஏன் இந்த மனித உடல் அவ்வளோ பெரிய ஒரு ஜாக்பாட்னு சொல்லப்படுது?
ஏன்னா மனித உடம்புல தான் ரொம்ப முக்கியமான ரெண்டு கருவிகள் ஒன்னா சேருது. மற்ற எல்லா உயிரினங்களும், குறிப்பா விலங்குகள், அது இயல்பூக்கம், அதாவது இன்ஸ்டிங்க்ட் அடிப்படையில தான் வாழுது. அதோட வாழ்க்கை ஒரு ப்ரோக்ராம் பண்ண மாதிரி இருக்கும். ஆனா மனுஷங்களுக்கு மட்டும்தான் பகுத்தறிவு, இன்டலெக்ட் இருக்கு.
நல்லது கெட்டது யோசிக்கிற திறன்.
ஆமா, அது ஒண்ணு. ரெண்டாவது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இறைவனை உணர்றதுக்கான ஒரு உயிரியல் கட்டமைப்பு, அதாவது நிமிர்ந்து நிக்கிற இந்த தண்டுவடம்.
ஓ,
இந்த நிமிர்ந்த தண்டுவடம் தான் பிரபஞ்ச ஆற்றலை மூளைக்கு எடுத்துட்டு போற ஒரு ஆண்டனா மாதிரி வேலை செய்யுது. இந்த ரெண்டும் சேர்ந்த ஒரு அமைப்பு 84 லட்சம் பிறவிகள்ல மனுஷனுக்கு மட்டும் கிடைச்ச ஒரு பரிசு.
அப்போ இத ஒரு பிரபஞ்ச பள்ளிக்கூடம் மாதிரின்னு சொல்லலாமா? முதல் வகுப்புல பாறை, ரெண்டாவது வகுப்புல செடி, அப்படியே ஆறாவது வகுப்புல மனுஷன். அப்படியா? உங்க ஆதாரங்கள்ல திருமூலர் ஆன்மாவோட பயணத்தை 7 பிறப்பு வகுப்புகளா பிரிச்சிருக்காருன்னு சொல்லியிருக்கு.
மிக அருமையான ஒப்புமை. ஆமா, அது ஒரு பிரபஞ்ச பள்ளி தான். முதல் படி கல், தாது பொருட்கள். அங்க உணர்வு நிலை தூக்கத்துல இருக்கும். அப்புறம் புல், தாவரம், உணர்வு நிலை கொஞ்சம் கொஞ்சமா முழிச்சிக்க ஆரம்பிக்கும். அதை தொடர்ந்து புழு, பூச்சி நகர ஆரம்பிக்குது. நாலாவதா பறவை, அஞ்சாவதா விலங்கு, இங்க உணர்வு நிலை நல்லாவே வளர்ந்துரும். ஆறாவதா மனிதன், இங்க தான் அந்த பகுத்தறிவுங்கிற ஒரு சூப்பர் பவர் கிடைக்குது.
ஏழாவது.
இறுதியா ஏழாவது நிலையில சித்தர் அல்லது தேவர். பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலை அடைஞ்ச நிலை அது.
நினைச்சு பார்க்கவே ஆச்சரியமா இருக்கு. அப்போ நாம ஒவ்வொருத்தரும் ஒரு காலத்துல பாறையா இருந்திருக்கோம், ஒரு மரமா வானத்தை பார்த்திருக்கோம், ஒரு புலியா காட்டுல வேட்டையாடி இருக்கோம். இந்த மனித குரல் வளைய பெறறதுக்காக, பேசுறதுக்காக, சிந்திக்கிறதுக்காக மில்லியன் கணக்கான வருஷங்கள் மௌனத்திலையும் உயிர் பிழைக்கிறதுக்கான போராட்டத்திலையும் உழைஞ்சிருக்கோம். இந்த வாய்ப்பை வீணாக்காதீங்கன்றதுதான் சித்தர்களோட எச்சரிக்கையா இருக்கும்னு நினைக்கிறேன்.
மிகச்சரியா சொன்னீங்க. இங்கதான் உங்க ஆதாரங்கள்ல இருக்கிற அந்த சாஃப்ட்வேர் ஒப்புமை ரொம்ப சரியா பொருந்தது. விலங்குகள் வந்து இன்ஸ்டிங்க்ட் ஓஎஸ், அதாவது இயல்பூக்க இயங்குதளம்ங்கிற மென்பொருள்ல ஓடுது. அதோட ப்ரோக்ராம் ரொம்ப சிம்பிள். பசி, தூக்கம், பயம், இனப்பெருக்கம், அவ்வளோதான். ஆனா மனுஷங்க இன்டலெக்ட் ஓஎஸ், அதாவது பகுத்தறிவு இயங்குதளம்ங்கிற அப்டேட்டான சாஃப்ட்வேர்ல இயங்குறோம்.
ஓகே, ஓஎஸ் அப்டேட் ஆகியிருக்கு. இதுல என்ன பெரிய வித்தியாசம்?
இதுல மிக முக்கியமான அம்சம் என்னன்னா, மனுஷங்களுக்கு நிர்வாகி உரிமைகள், அதாவது அட்மின் ரைட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது சுதந்திரமான தேர்வுரிமை, ஃப்ரீ will. இதுதான் மொத்த ஆட்டத்தையுமே மாத்துற ஒரு விஷயம்.
புரியலையே.
விலங்குகளால அதோட ப்ரோக்ராம மீற முடியாது. பசிச்சா அது சாப்பிட்டாகணும், தூக்கம் வந்தா தூங்கியே ஆகணும். ஆனா மனுஷனால அந்த ப்ரோக்ராம மீறி போக முடியும். பசிக்கும் போது சாப்பிடாம இருக்கிறது, அதாவது விரதம்.
ஆமா,
தூக்கம் வரும்போது தூங்காம இருக்கிறது, அதாவது தியானம். காமம் வரும்போது அதை கட்டுப்படுத்துறது, பிரம்மச்சரியம். இந்த அட்மின் ரைட்ஸை பயன்படுத்தி நம்மளோட அடிப்படை மிருக குணங்களை மீறி போற அந்த திறன் தான் இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில இருந்து தப்பிக்கிறதுக்கான ஒரே சாவி.
இது கேட்க சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா இதுல எனக்கு ஒரு அடிப்படையான சந்தேகம் வருது. விலங்குகளுக்கு பகுத்தறிவில்ல, சுதந்திரமான தேர்வுரிமை இல்லைன்னு சொல்றீங்க. அப்போ நல்லது செஞ்சு புண்ணியத்தை சேர்க்க அதுக்கு வாய்ப்பே இல்லையே. அப்புறம் எப்படி அது தன்னோட கர்மாவை கழிச்சு அடுத்த நிலைக்கு, அதாவது மனித நிலைக்கு போகும்?
மிக மிக முக்கியமான கேள்வி. இதுதான் நிறைய பேருக்கு இருக்கிற குழப்பம். விலங்குகளால தானம் செய்யவோ தியானம் செய்யவோ முடியாது. சரி, அப்புறம் எப்படி அதுங்க லெவலப் ஆகுது? இதுக்கு சித்தர்கள் ரெண்டு வழிகளை சொல்றாங்க. முதல் வழி துன்பத்தின் மூலமா நடக்கிற ஒரு நிஷ்கிரிய சுத்திகரிப்பு, அதாவது பாசிவ் பியூரிஃபிகேஷன். சித்தர்கள் விலங்கு உலகத்தையே கர்மாவை எரிக்கிற ஒரு பெரிய உலைன்னு சொல்றாங்க.
கர்மாவை எரிக்கிற ஒலையா? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
உதாரணத்துக்கு, ஒரு கழுதை அதோட வாழ்க்கை முழுக்க அதிக பாரத்தை சுமந்து கஷ்டப்படும் போது அந்த துன்பத்தின் மூலமா அதோட கர்மா கரையுது. ஒரு மான் வந்து புலியால கொடூரமா கொல்லப்படும் போது அந்த மரண வலியோட உச்சகட்டத்துல அதோட கர்மா பெருமளவு எரிக்கப்படுது. இதுல நாம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா,
அது புதுசா எந்த கர்மாவையும் உருவாக்காது.
அதேதான், விலங்குகளுக்கு ஃப்ரீவில் இல்லாததால அதுங்க புதுசா ஆகாமிய கர்மாவை உருவாக்குறது இல்ல. அதுங்க தங்களோட பழைய கர்மா, அதாவது பல பிறவிகளா சேமிச்சு வச்ச சஞ்சித கர்மாவை மட்டும்தான் கழிக்குது.
கடன் தீர்ந்ததும் வேற வழியே இல்லாம அந்த ஆன்மா ஆட்டோமேட்டிக்கா அடுத்த லெவலுக்கு, அதாவது மனித நிலைக்கு ப்ரமோட் செய்யப்படுது.
ஒரு நிமிஷம், இது கேட்க கொஞ்சம் இதா இல்லையா? ஒரு மான் புலிகிட்ட கடிபட்டு சாகிறதுனால அதோட கர்மா தீருதுன்னா அந்த புலியோட நிலைமை என்ன? அது ஒரு உயிரை கொல்லுதே, அதுக்கு பாவம் சேராதா?
அருமையான கேள்வி. இங்கதான் நாம அந்த இன்ஸ்டிங்க்ட் ஓஎஸ் விஷயத்தை புரிஞ்சுக்கணும். புலி வந்து மானை கொல்லுறது கெட்ட எண்ணத்தினாலேயோ குரோதத்தினாலேயோ இல்லை, அது பசிக்காக கொல்லுது. அதோட சாஃப்ட்வேர்ல எழுதப்பட்ட ப்ரோக்ராம் அது. அதுக்கு வேற வழி தெரியாது. சுதந்திரமான தேர்வுரிமை இல்லாததால அதோட செயல்களுக்கு புதுசா கர்மா கணக்கு எழுதப்படுறதில்ல. அது இயற்கையோட நாடகத்துல அதோட ரோலை மட்டும் ப்ளே பண்ணுது. ஆனா ஒரு மனுஷன்,
ஓ, அப்போ ஒரு மனுஷன் இன்னொருத்தர குரோதத்தால கொன்னா அது ஆகாமிய கர்மா.
ஆமா, அதுக்கு பல்லாயிரம் பிறவி அவன் பதில் சொல்லியே ஆகணும். இதுதான் வித்தியாசம்.
ஆஹா, விலங்கு உலகம்ங்கிறது ஒரு விதமான கர்மா கிளீனிங் சென்டர் மாதிரி தான் இயங்குது. ஆனா இது ரொம்ப மெதுவான வலி நிறைஞ்ச வழியா தெரியுதே. இதுக்கு ஏதாவது ஷார்ட் கட் இல்லையா?
இருக்கு. அதுதான் ரெண்டாவது வழி. அதை நாம சத்சங்க குறுக்கு வழின்னு சொல்லலாம். சத்சங்கம்னா நல்லவங்க கூடயோ இல்ல உயர்ந்த உணர்வு நிலையில இருக்கிறவங்க கூடயும் சேர்றது. இதை நாம நம்ம வீடுகள்ல வளர்க்குற செல்லப்பிராணிகள் கிட்ட தெளிவா பார்க்கலாம். ஒரு விலங்கு ஒரு மனுஷன் கூட, குறிப்பா ஆன்மீகத்துல முன்னேறின அன்பான மனுஷன் கூட நெருக்கமா பழகும்போது அதோட பரிணாம வளர்ச்சி பல நூறு மடங்கு வேகமாயிடும்.
ஆமாம், இது உண்மைதான். சில வீடுகள்ல இருக்கிற நாய்கள்லாம் பார்த்தா கிட்டத்தட்ட நம்மள மாதிரியே நடந்துக்கும். நாம சொல்றதெல்லாம் அதுக்கு புரியும். இதுக்கு காரணம் இதுதானா?
இது வேணும் காரணம். ஆசிரமங்கள்ல இருக்கிற மாடுகளும் சரி, அன்பான வீடுகள்ல வளர்க்கப்படுற நாய்களும் சரி, அதுங்க வந்து மனுஷங்களோட அதிர்வுகளை, அதாவது வைப்ரேஷன்ஸை உள்வாங்கிக்குது. திருமூலர் சொல்ற மாதிரி உயர்ந்த நிலையில இருக்கிற ஒரு உயிரோட அதிர்வலை தாழ்ந்த நிலையில இருக்கிற ஒரு உயிரை மேலே இழுக்கிற சக்தி கொண்டது. அன்பான எஜமானரோட மடியில நிம்மதியா உயிர் விடுற ஒரு நாய் அடுத்த பிறவியில அந்த அன்பின் பந்தத்தை தொடர்றதுக்கு மனுஷனா பிறக்க அதிக வாய்ப்பு இருக்கு. இது பரிணாம வளர்ச்சியோட ஃபாஸ்ட் ட்ராக்.
ஒரு விலங்கு மனுஷன் ஆகிறது ஒரு பெரிய சாதனைன்னா, இந்த மனுஷ பிறவி கிடைச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் பின்னாடி போறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அதாவது நாம இவ்ளோ கஷ்டப்பட்டு வாங்கின இந்த வாய்ப்பை இழந்து மறுபடியும் ஒரு நாயாவோ இல்ல பன்றியாவோ மாற முடியுமா? இந்த எண்ணமே கொஞ்சம் பயமாதான் இருக்கு.
உங்க பயம் நியாயமானதுதான். ஆம், இது சாத்தியம்னு சித்தர்கள் எச்சரிக்கிறாங்க. இது சும்மா பயமுறுத்துறதுக்காக சொல்றதில்ல. இதுக்கு பின்னாடி ஒரு தெளிவான அறிவியல் பொறிமுறை இருக்கு. அதுல முதல் விஷயம் இறுதி எண்ணம் கோட்பாடு. வடமொழியில இத அந்திய கால ஸ்மரணான்னு சொல்லுவாங்க. அதாவது சாகிற தருவாயில வர்ற நினைவு. திருமூலரும் சரி, பகவத்கீதையும் சரி, இதுல ஒரே கருத்து தான் சொல்றாங்க. ஒருவன் இறக்கும்போது எதை ஆழமா நினைக்கிறானோ அதுவாகவே ஆகிறான்.
இறக்கும்போது நாம எதை நினைப்போம்னு எப்படி தெரியும்? அது அந்த நேரத்தை பொறுத்தது தானே?
சாப்பிடுறது, தூங்குறது, இனப்பெருக்கம் செய்யறது, இதுல மட்டுமே மூழ்கி இதே தன்னோட வாழ்க்கையோட ஒரே லட்சியமா வச்சிருந்தா அவன் தன்னோட உணர்வு நிலைய ஒரு விலங்கோட நிலைக்கு தானாவே தாழ்த்திட்டான்னு அர்த்தம்.
ஒரு பன்றியோட வாழ்க்கையும் அதுதானே?
கரெக்ட். அவன் சாகிற தருவாயில அவன் வாழ்க்கைய முழுக்க பழகின இந்த எண்ணங்களை தவிர வேற என்ன மேல வரும்?
அப்போ ஒரு உதாரணத்துக்கு வாழ்க்கை முழுக்க பணத்தையே துரத்தி மத்தவங்களை ஏமாத்தி பேராசையிலேயே வாழ்ற ஒருத்தரோட வாசனை அவரை எங்க கொண்டு போய் சேர்க்கும்?
சரியான கேள்வி. பேராசைங்கிறது என்னைக்குமே திருப்தி அடையாத ஒரு குணம். எவ்வளோ கிடைச்சாலும் பத்தாதுங்கிற ஒரு தீராத பசி. அந்த அதிர்வெண்ணுக்கு பொருத்தமான பிறவி எது? ஒருவேளை பேய்னு சொல்லப்படுற திருப்தியே இல்லாத ஆன்மாவாவோ இல்ல எப்பவும் பசியோடு அலையிற ஒரு விலங்காவோ பிறக்க நேரிடலாம். ஒருத்தன் எந்நேரமும் கோபத்திலையும் மத்தவங்களை தாக்குற எண்ணத்திலையும் வாழ்ந்தா அவன் தன்னோட அதிர்வெண்ணை ஒரு புலியோட அதிர்வெண்ணுக்கு சமமாக்கிட்டான். மரண தருவாயில ஆன்மா உடம்ப விட்டு வெளியே வரும்போது இந்த ஆழமான வாசனை ஒரு காந்த மாதிரி அதே அதிர்வெண்ணுக்கு இருக்கிற அடுத்த கருப்பையை நோக்கி இழுக்கப்படுது.
இது இயற்கையோட ஒரு விதமான use it or lose it policy மாதிரி இருக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க. இயற்கை ரொம்ப திறமையானது, அதே சமயம் கருணையானதும் கூட. நீங்க உங்க சிக்கலான மனித உடம்பையும் பகுத்தறிகிற மூளையும் வெறும் விலங்கு செயல்களுக்கு, அதாவது சாப்பிட்றது, தூங்குறது, இனச்சேர்க்கை, தற்காப்பு, இதுக்கு மட்டும் பயன்படுத்தினா இயற்கை உங்ககிட்ட சொல்லும், இந்த வேலைகளை செய்ய இவ்வளவு ஹைடெக் மனித உடல் தேவையில்லை, இதோ அடுத்த தடவை ஒரு கரடியோட உடம்பு எடுத்துக்கோ, அது தூங்குறதுக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கும். இது ஒரு தண்டனை இல்ல, இது ஒரு கற்றலுக்கான பதவி இறக்கம். எந்த பாடத்துல நீங்க ஃபெயில் ஆனீங்களோ அந்த பாடத்தை மறுபடியும் கத்துக்க இயற்கை உங்களை கீழே வகுப்புக்கு அனுப்புது.
அப்படி என்ன இதோட விளைவு என்ன? இந்த அறிவு நம்மளோட அன்றாட பார்வையை எப்படி மாத்துது? விலங்குகள்லாம் வரிசையில நிக்கிற ஆன்மாக்கள்னு புரிஞ்சுகிட்டா நாம அதை நடத்துற விதமே மொத்தமா மாறிடுமே.
நிச்சயமா. இங்கதான் வள்ளலார் மற்றும் சித்தர்களால ரொம்ப வலியுறுத்தப்பட்ட ஜீவ காருண்யம்ங்கிற விஷயத்தோட ஆணி வேரே இருக்கு. ஜீவ காருண்யம்னா எல்லா உயிர்கள் கிட்டையும் கருணை காட்டுறது. இது ஏதோ பாவ புண்ணிய கணக்கு மட்டும் இல்ல. நீங்க ஒரு தெருநாயை பார்க்கும்போது அது வெறும் நாய் இல்ல, அது ஒரு காலத்துல உங்களை மாதிரி மனுஷனா இருந்து தப்பு செஞ்ச ஆன்மாவா இருக்கலாம், இல்லனா எதிர்காலத்துல மனுஷனா ஆக போற ஆன்மாவா இருக்கலாம். நீங்க உங்க இளைய சகோதரனை பாக்குறீங்க, அவன் பரிணாம பயணத்துல சில படிகள் பின்தங்கி இருக்கான், அவ்வளவுதான்.
அப்போ ஒரு விலங்கு கொல்றதோ இல்ல துன்புறுத்துறதோ ஏன் ஒரு பெரிய பாவமா கருதப்படுது?
ஏன்னா நீங்க ஒரு ஆன்மாவோட கடினமான மில்லியன் கணக்கான வருஷ பயணத்துல வேணும்னே குறுக்கிடுறீங்க, அதோட முன்னேற்றத்தை தடுக்கிறீங்க. ஒரு ஸ்டூடெண்ட் பரீட்சை எழுத போயிட்டு இருக்கும்போது அவனை வழிமறிச்சு தாக்குறதுக்கு சமம் அது. அதனாலதான் சித்தர்கள் இதை ரொம்ப கடுமையா எதிர்க்கிறாங்க.
இது உணவு பழக்கத்தையும் பாதிக்கும் இல்லையா? ஆதாரங்கள்ல சித்தர்கள் மாமிசம் சாப்பிட வேண்டான்னு சொல்றத பத்தி அழுத்தமா சொல்லியிருக்கு. அது வெறும் ஆரோக்கியத்துக்காக மட்டும்தானா?
இல்ல, ஆரோக்கியம்ங்கிறது ஒரு சின்ன பகுதி தான். உண்மையான காரணம் இன்னும் ஆழமானது. ஒரு விலங்கு கொல்லப்படும் போது அதோட உடம்புல பயம், வலி, துரோகம், கோவம்னு தீவிரமான எதிர்மறை உணர்ச்சிகளோட அதிர்வுகள் ஆழமா பதிஞ்சிடுது. அந்த மாமிசத்தை நீங்க சாப்பிடும்போது அந்த அதிர்வுகளையும் சேர்த்து உங்க உடம்புக்குள்ள எடுத்துக்கிறீங்க. இந்த மிருகத்தனமான அதிர்வுகள் உங்க மனசை இன்னும் மிருகத்தனமா மாத்தி கோபம், பயம் மாதிரியான குணங்களை அதிகப்படுத்தி உங்க சொந்த பரிணாம வளர்ச்சிக்கு ஒரு பெரிய தடையா நிற்கும். அதுவே அமைதியான சாத்விகமான தாவர உணவை சாப்பிடும்போது உங்க உணர்வு நிலையும் அமைதியாகவும் உயர்ந்ததாகவும் மாறும். இது ஆன்மீக பயணத்துக்கு ரொம்ப ரொம்ப அவசியம்.
ஆஹா, இந்த உரையாடலோட முடிவுக்கு நாம வரும்போது ஒண்ணு தெளிவா புரியுது. திருமூலரோட செய்திங்கிறது வெறும் தத்துவம் இல்ல, அது ஒரு அவசர அழைப்பு. நீங்க பிரபஞ்ச லாட்டரிய ஜெயிச்சிருக்கீங்க. உங்ககிட்ட பகுத்தறிவுள்ள தண்டுமடம் நிமிர்ந்த ஒரு மனித உடல் இருக்கு. நீங்க இந்த மாயையிலிருந்து, இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து வெளியேற வாசல்ல நிக்கிறீங்க.
ஆம், இந்த வாய்ப்பை தவற விட்டா மறுபடியும் இதே இடத்துக்கு வர்றதுக்கு விலங்கு சுழற்சியில இன்னும் மில்லியன் கணக்கான வருஷங்கள் சுத்த வேண்டியிருக்கும். சித்தர்கள் சொல்றது இதுதான். உங்களுக்கு மனித உடல் கொடுக்கப்பட்டிருப்பது மிருகத்தை போல வாழ்றதுக்காக இல்ல, ஒரு தெய்வத்தை போல வாழ்றதுக்காக. அந்த திறனும் அந்த சாத்தியமும் அந்த அட்மின் ரைட்ஸும் உங்களுக்குள்ள இருக்கு.
சரி, இந்த ஆழமான அலசல முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க ஒரு இறுதி சிந்தனையை விட்டுட்டு போகணும்.
நிச்சயமா உங்களுக்கு ஒரு சிந்தனை. இது வெறும் ஆன்மீக கோட்பாடுங்கிறது தாண்டி உணர்நிலையோட ஒரு இயக்க முறைமையின், அதாவது ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் ஆஃப் கான்சியஸ்னஸோட விளக்கமா இருந்தா என்ன செய்வீங்க? உங்க பின்னணியில இன்னும் என்ன மிருகத்தனமான புரோகிராம்கள், அதாவது கோபம், பேராசை, பயம் மாதிரியான இயல்பூக்கங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. அதை மாத்துறதுக்கு உங்க நிர்வாகி உரிமைகளை, உங்க சுதந்திரமான தேர்வுரிமையை நீங்க இன்னைக்கு எப்படி பயன்படுத்த போறீங்க?
அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா நான் நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி கடைசியில் அது வந்து வேறு மாதிரி கேசஸ் போய் முடியாது. ஏன்னா வெஜ்ஜு நான்வெஜ் ப்ராப்ளம் இந்த ஸ்பிரிச்சுவல் ஆன்மீகம் சம்மந்தமாக எது எடுத்துட்டாலும், இல்லை தியானம் எடுத்தாலும் சரி, இல்லை வந்து ஒரு பழைய புராண கதையை எக்ஸ்பிளைன் பண்ணணுன்னாலும் சரி, ஒரு விஷயத்தை நம்ம சொல்லும்போது அது வேறு மாதிரி போய் முடிஞ்சிடும். ஸோ அது உங்கள் கையில் தான் இருக்குது. நான் உங்களுக்கு கொடுத்த தகவல் பிடிச்சிருந்தாங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இதை பற்றி தெரியுமான்னு கேளுங்க, தெரியலன்னா தெரிகிற மாதிரி உங்களுக்கு புரிஞ்ச விஷயத்த சொல்லுங்கள். இதுலேருந்து நீங்கள் என்ன டேக் அவுட் எடுத்துட்டீங்கன்னு எனக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து நான் இந்த மாதிரி டாபிக் உங்களுக்கு போடலாம் இது சம்மந்தமாக, இல்லை வேறு ஏதாவது கேட்டகரி சம்மந்தமாக உங்களுக்கு என்ன வேணும், இல்லை நான் முதல் மாதிரி பண்ணிட்டு அரசியல் அப்டேட் பண்ணட்டுமா, என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்களே எனக்கு சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு மோட்டிவ். ரெண்டாவது விஷயம், நீங்கள் எவ்வளோ லைக் போடுறீங்களோ உங்களுக்குடைய கான்டாக்டில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணாட்டினாலும் அது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் லைக் போட்டாலே காட்டிடும். அல்லது இது சம்மந்தமாக தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு பொதுப்படையாக ஆன்லைனில் வந்து தேடும்போது எனக்கு இந்த மாதிரி விஷயம் அப்படின்னு சொல்லி ஒரு டைப் பண்ணி செக் பண்ணுறாங்க இல்லைங்களா? அப்போ வந்து எது அதிகமான லைக் வாங்கியிருக்குது, எது அதிகமான வியூ போயிருக்குதுங்கிறது தான் ஃபஸ்ட்டு டாப்பில் காட்டும். நீங்கள் கமெண்ட் பண்ணுறதால எனக்கு சஜஷன் கிடைக்கும், நான் என்ன மாதிரி உங்களுக்கு வீடியோஸ் கொடுக்கலாம், எந்த மாதிரி கண்டென்ட்டை நான் ரெடி பண்ணி கொடுக்கலான்னு. இது வரைக்கும் கமெண்ட்ஸ் பெருசாக வராத வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு ஆல்மோஸ்ட் வந்து கொடுத்துட்ருக்கிறது போதுமானதாக இருக்கிறதா நான் நம்புகிறேன். இல்லை அது அப்படி கிடையாது, உங்களுக்கு வேறு ஏதாவது எண்ணங்கள்னு ஒன்று இருக்குதுன்னா தயவு செஞ்சு அதை யோசிக்காமல் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சப்ஸ்கிரைபர் ஏறிட்டுருக்குறாங்க. பட் ஆனால் இது பத்தாது. ஏன்னா சேனல் ஆரம்பித்து 2-3 மந்த்ஸ்க்கு மேலே ஆக போகுது. நான் வந்து ஒரு ஸ்டார்டிங் ரேஞ்சில் வந்து எனக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, ரெண்டாவது என்னோடய ஒர்க் சம்மந்தமான ப்ரெஷர்ஸ், எனக்கு வேலை வேறு இருந்தது போய் இப்போ எனக்கு கிடைச்ச வேலைங்களை செஞ்சு தான் லைஃப் ரன் பண்ணிகிட்ருக்கிறேன். என்ன வந்து கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றதெல்லாம் மாற்றிக்கிட்டீங்களா பண்ணிக்கிட்டீங்களா என்ன ஏதுன்னு கேட்டிங்கன்னா, நானாக மாற்றுற கைஸ். அது தானாக இந்த ஃபாலோ பண்ணும்போது தானாகவே நம்ம மைண்ட் செட் அந்த மாதிரி அமையும். இப்போது பேசிக்காக என்ன என்னோடய ஃபேமிலி எடுத்துட்டிங்கன்னா கேரளா அண்டு தமிழ் ரெண்டும் மெர்ஜ் ஆனது தான் என் ஃபேமிலி. அப்பா மலையாளி, அம்மா தமிழ். ஸோ ரீசன்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்க நான்வெஜ் அதிகமாக கன்சியூம் பண்ணுவாங்க, யாரும் மலையாளிஸ். ஸோ ஆரம்பத்துலேருந்து அதை நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அண்டு இப்போது ரீசெண்டாக வரைக்குமே எனக்கு வந்து அதை விரும்பி நான் சாப்பிட்டுட்டு தான் இருந்தேன். அது இல்லாமல் நான் சாப்பாடு இறங்கவே இறங்காதுங்கிற மாதிரி கண்டிஷனில் இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் வருஷங்களாக வந்து நான் அதை ஃபாலோ பண்ணிட்டு ஆன்மீக ரீதியாகவும் இந்த ரிசர்ச் ரீதியாகவும் நிறையா வந்து நான் பண்ணிகிட்டு இருந்ததுனால எனக்கு அது படித்ததால் என் மைண்டு மாறுச்சுன்னா அது அப்படி கிடையாது, தானாகவே அது நின்றுச்சு. இப்போ தியானம் பண்ணுறவங்களுக்கு மூச்சு அடக்கணும், இதை அடக்கணும், அதை அடக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா?